கால்நடைகளை வாகனங்களில் கொண்டு செல்லும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளை தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் வகுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. லாரிகளில் கால்நடைகள் நிற்க போதுமான இடவசதியுடன் கொண்டு செல்ல வேண்டும் என்று தற்பொழுது நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, என்னென்ன கட்டுப்பாடுகள் நெறிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
வணக்கம். தமிழகத்திலிருந்து 3 கண்டெய்னர் லாரிகளில் சுமார் 117 மாடுகளும் 2 கன்றுகளும் கேரளாவுக்கு அடிமாடுகளாக சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்படுவதாக கூறி அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் செங்கல்பட்டு மற்றும் அச்சரப்பாக்கம் போலீசார் லாரிகளை மடக்கி பிடித்து கால்நடைகளை மீட்டு திருவள்ளூரில் உள்ள ஒரு கோசலைகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கால்நடைகள் ஆந்திராவிலிருந்து விவசாயத்திற்காகவும் இனப்பெருக்கத்திற்கும் உரிய உரிமங்களுடன் கொண்டு வரப்பட்டது எனவும் அவை துன்புறுத்தப்படவில்லை எனவும் கூறி கால்நடைகளை ஒப்படைக்க கோரி அவற்றின் உரிமையாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நிர்மல்குமார் கால்நடைகளில் பல கருத்தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவை இனப்பெருக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டன என்ற வாதம் தவறு எனவும் மனிதத்தன்மையற்ற இந்த முறையில் அவை கொண்டு செல்லப்படுகின்ற சென்றுபட்டுள்ளது என்று கூறி இந்த வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் கால்நடைகளை பிற மாவட்டங்களுக்கும் மாநிலங்களுக்கும் கொண்டு செல்லும் போது பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளையும் நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி லாரிகளில் கால்நடைகள் நிற்க போதுமான இடைவசதியுடன் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் முறையான காற்று வசதியுடன் உணவு குடிநீர் வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார். அதேபோல் கால்நடைகள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கிறதா என்று பரிசோதனை நடத்திய பிறகே அவற்றை கொண்டு செல்ல வேண்டும் என்றும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முறையான ஆவணங்களுடன் மட்டுமே கால்நடைகள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகளை நீதிபதி நிர்மல்குமார் தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். அருணேஷ்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.